ஹாய் SB family, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு மெட்டீரியல் அனுப்புறதுக்காக ஸ்டாக்கை வந்து ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி எல்லா மெட்டீரியலும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு அதை பேக்கிங்லாம் பண்ணுற ஒர்க்கை தான் பார்க்க போகிறோம். இதில் உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நான் கொடுக்கலான் இருக்கேன். நீங்கள் அடுத்து என்ன மாதிரி இந்த ஸ்டேஜுக்கு வரும்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக நினைக்கிறேன். இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமையும் ஸ்கிப் பண்ணாமையும் பாருங்கள், ஓகேங்களா? எல்லா மெட்டீரியல்ஸுமே ஸ்டூடெண்ட்ஸ்க்காக வந்து நம்ம ரெடி பண்ணி வாங்கியாச்சு. வாங்கினதை இப்போ பேக்கிங் பண்ணணும். எல்லாருக்கும் என்னென்ன மெட்டீரியல்ஸ் தேவை, எவ்வளோ குவான்டிட்டி தேவை, பேசிக் மெட்டீரியல்ஸ் தான் நம்ம சென்ட் பண்ணுறோம். நிறைய பேர் வந்து நான் சேல் பண்ணுறேன்னு நினச்சிக்கிட்டாங்க. அப்படி கிடையாது, நான் சேல்லாம் பண்ணல. ஸ்டூடெண்ட்ஸுக்கு மெட்டீரியல்ஸ் எல்லாம் பார்த்து வாங்க தெரியாது, எவ்வளோ குவான்டிட்டியில் வாங்குறதுங்கிறது தெரியாது, எந்த மெட்டீரியல் இம்பார்ட்டன்ட் எது வந்து இம்பார்ட்டன்ட் இல்லை அப்படிங்கிற ஒரு நாலேஜ்லாம் இல்லாததுனால தான் தேவையான மெட்டீரியலை ரீசனபிளான ப்ரைஸுக்கு நம்ம ஸ்டாண்டு, ஃப்ரேமு, கிளாத்து, மெட்டீரியல்ஸ்னு பேசிக்கு தேவையான எல்லாத்தையும் இந்த கிட்லேயே நம்ம வச்சு கொடுக்குறோம், ஓகேங்களா? நம்ம ஃப்ரீ கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கிட்டாக இருக்குது. இன்னொரு விஷயம் தெளிவாகவே சொல்லிக்கிறேன். கிளாஸ் வந்து ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்குறதுனால மெட்டீரியலும் ஃப்ரீயாகவே கொடுக்குறோன்னு யாரும் நினச்சிக்க வேணாம். ஏன்னா அந்தளவுக்கு ராஜ பரம்பரைலாம் நம்ம கிடையாது. ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கட்டுமேங்கிறதுனால தான் இந்த விஷயத்தையும் பண்ணுறோம். பேக்கிங்லாம் பண்ணி ரெடி பண்ணுறதெல்லாம் சாதாரண வேலை கிடையாது. சரி, ஒரு விஷயத்த சொல்லிக் கொடுக்குறோன்னா அது தெளிவாகவும் இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த ஒர்க் வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா என்கிட்ட கற்றுக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து அவ்வளோ சூப்பராக ஒர்க் பண்ணுறாங்க. ஒரு பேசிக் கிளாஸ்லேயே இந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்காங்கன்னா சொல்லிக் கொடுக்குற விஷயம் மட்டும் பத்தாது, அது அவங்க செய்கிறதுனாலேயும் தான் இருக்குது. அவங்க ஒவ்வொருத்தவங்களோட ஒர்க்கும் ஃபினிஷிங் கிடைக்கிறதுக்கு ரீசன் ப்ராப்பரான மெட்டீரியல்ஸ் வந்து ஒரு நல்ல மெட்டீரியல் யூஸ் பண்ணும்போது தான் அவங்களால அந்த மாதிரி ஒர்க் பண்ண முடியும். நீங்கள் ஏதாவது லோக்கலில் கிடைக்கிது, சீப்பாக கிடைக்குதுன்னு எதையோ வாங்கி யூஸ் பண்ணும்போது நீங்கள் ப்ராக்டிக்ஸ் எடுக்கும்போதே உங்களுக்கு ஃபெயிலியர் ஆயிரும், கண்டிப்பாக ஃபெயிலியர் ஆயிரும். ஃபுல்லாக அந்த ஒர்க்கெல்லாம் பண்ணிவிட்டு வீடெல்லாம் கஜ கஜ கஜன்னு கிடந்துச்சு. எல்லாத்தையும் ரெடி பண்ணி அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. இதில் என் குட்டி பையன் ரொம்ப ஹெல்ப் பண்ணுவான் எனக்கு. என் பசங்க எவ்வளோ சொல்கிறது, ரொம்ப தங்குங்க, அவ்வளோ ஹெல்ப் பண்ணுவாங்க. சமத்து பிள்ளைங்களா, டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ வேலை பார்த்து கொடுக்குறான்னு. இது மாதிரி உங்கள் குழந்தைங்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். என் பையன் பேர் வந்து அபுஹுரேரா. இவர் தான் இனிமேல் வந்து நிறைய வீடியோஸ்க்கு வருவார். ஏன்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்டடாக இருக்கான். என்னை விட அவன் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கான். அம்மா கிளாஸ் வந்து எடுத்தீங்களா, அக்காங்கன்னா நல்லா படிக்கிறாங்களா, வீட்லேயும் ஆஃப்லைன்லேயும் கிளாஸ் நடக்குதா, அங்கேயும் அக்கா இதை இப்படி போடக்கூடாதுங்கக்கா, அப்படி போடுங்கக்கா, இது இந்த மாதிரி போடுங்கக்கா, சூப்பராக போட்டிருக்கீங்கக்கா அப்படின்ற மாதிரிலாம் நிறையா அவனும் மோட்டிவேட் பண்ணுவான். அவர் ஸ்கூல் போகிற ஏஜ் வந்துருச்சு, இப்போ லீவில் இருக்கார்ல. இன்ஷால்லா வந்து ஸ்கூல் போக ஆரம்பித்ததும் இதை பார்ட் டைம் ஜாப் மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிருவார். SB ஆரி Creatives அவர் தான் கைட் பண்ணி எடுத்துகிட்டு போக போகிறாரு. ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப ஒரு ஆர்வமாக இருக்காங்க. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா என்னோடய ஆர்வம் என் குழந்தைகிட்ட இருக்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாகவே இருக்குது. இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொருத்தவங்களுமே லைஃப்பில் அடுத்த ஸ்டேஜுக்கு கண்டிப்பாக போவீங்க. அப்போ உங்கள் ஃபேமிலிலேயுமே சப்போர்ட்டுங்கிறது உடனே கிடச்சிராது. நீங்கள் பண்ணுற ஒர்க்கை பார்த்துட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கும். அதனால் மனம் தளராதீங்க. நமக்கு யாரும் சப்போர்ட் கிடையாது, நம்மளால எதுவும் முடியாது அப்படின்னா நினச்சிடாதீங்க. நம்ம செய்கிற சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே வந்து பெரிய பெரிய தடைகளை தாண்டி தான் செய்ய வேண்டியதாக இருக்கும். ஏன்னா நம்ம பெண்களாக பிறந்துட்டோம்ல, அதனால் அப்படி தான் இருக்கும். அதுக்கெல்லாம் ஒரி பண்ணிக்காதீங்க. நம்மளாலே முடியும்னு நம்ம தான் நிரூபிக்கணும். ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களாலே முடியும். நீங்கள் எல்லாருமே அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும். அதுக்கு என்னோடய ப்ரேயர்ஸ் கண்டிப்பாக இருக்கும். எல்லாருக்குமே பெஸ்ட் ஆஃப் லக். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாவையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணதுனால தான் இந்த அளவுக்கு என்னால் வர முடிஞ்சிருக்கு. கண்டிப்பாக உங்களாலேயும் முடியும். உங்கள் எல்லாருக்கும் அகெயின் thank you சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
நீங்கள் பார்க்குறது எல்லாமே என்கிட்ட மெட்டீரியல் வாங்கின என்னோடய ஸ்டூடெண்ட்ஸோட ரிவ்யூஸ் தான். 100% ட்ரஸ்டபிள். மிஸ் பண்ணிடாதீங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். இன்ஸ்டாலேயும் என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடிய சீக்கிரமே கிவ் அவே இருக்குது, மறக்காமல் மிஸ் பண்ணிடாதீங்க. Thanks for வாட்சிங்.